Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் 16. நிமலனின் சட்டையை இறுக பற்றியவாறு விழிகளை மூடிக்கொண்ட தமையா நிமலனின் நெருக்கத்தில் உண்டான பதட்டத்தோடு அது நான் என்று மெல்லிய குரலில் தடுமாறவும், கார்டன் கிட்ட ஜன்னலுக்கு பக்கத்துல மாதுமா நிற்கிறாங்க அதானே என்றிருந்தான் அவளுக்கு மட்டும் கேட்கும்படியான ரகசிய குரலில் நிமலன். அதுவரை பயத்தோடு விழிகளை இறுக மூடிக்கொண்டிருந்தவள் சட்டென விழிகளை உயர்த்தி அவனை பார்க்கவும், அரை மணி நேரத்துக்கு முன்ன வரை என் கூட சண்டை போட்ட ஒருத்தி திடீர்னு என் பக்கத்துல வரானா ஏன்னு யோசிக்க கூட தெரியாத அளவுக்கு என்ன முட்டாள்னு நினைச்சியா என்ன என்றான் நக்கலாக நிமலன். திடீரென்ற நிமலனின் இந்த செயலில் உண்டான தடுமாற்றத்தோடு நிஜமாகவே கொஞ்சம் பயந்துதான் போயிருந்தாள் தமையா. அதை சமாளிக்க முயன்றவாறே அது இல்லை என்று பதில் சொல்ல முடியாமல் அவள் திணறவும், ஆரம்பத்திலேயே நடிக்கிறேன்னு தெரிஞ்சது, ஆனா ஏன்னு தான் முதல்ல புரியல, அப்புறம்தான் உனக்கு பின்ன இருந்த கண்ணாடியில மாதுமா நிக்கிறத பார்த்தேன் என்றான் நிமலன். ஓ என்று சற்று ஆசுவாசமாக தன் நிம்மதி பெருமூச்சை வெளியிட்டவள் இத்தனை அருகே அவன் நிற்பதில் உண்டான சங்கடத்தோடு, இன்னும் அவங்க போகலையா என்றிருந்தாள் தமையா. அவனின் உயரத்தை மீறி அவளால் அந்த பக்கம் பார்க்க முடியவில்லை. அதில் அவனிடமே கேட்க, இப்படி ஒரு நிலையில் நம்மளை பார்த்தோம் இங்கேயே இருக்க அவங்க என்ன இங்கிதம் தெரியாதவங்களா என்றிருந்தான் நிமலன். அதில் என்று அதுவரை இழுத்து பிடித்திருந்த மூச்சை வெளியிட்டவள், அப்புறம் எதுக்கு இன்னும் இப்படியே நிற்கிறீங்க, தள்ளி போங்க என்று சிடுசிடுத்தாள் தமையா. எனக்கும் போகணும்னு தான் ஆசை என்று ஒரு மாதிரியாக இழுத்து நிமலன் நிறுத்தவும், அப்புறம் என்ன என்பது போல விழிகளை உயர்த்தி அவனை கேள்வியாக பார்த்தாள் தமையா. ஆனா உனக்கு தான் என்னை விட மனசே இல்லை போலையே என்றவன் அவள் இறுக பிடித்திருந்த தன் மார்பு சட்டையை விழிகளால் சுட்டி காண்பிக்க, அப்போதே அதை கவனித்தவள் வேகமாக தன் கைகளை விடுவித்து கொண்டு அவனிடம் இருந்து விலகி நின்றாள் தமையா. அதில் உண்டான கேலி புன்னகையோடு அவளை பார்த்தவன் நகர்ந்து நின்றவாறே தன் சட்டையை இருமுறை நன்றாக உதறிவிட்டு கொண்டு, நேரமாகுது, கிளம்பணும், சீக்கிரம் ரெடியாகி வெளியே வா என திரும்பி கூட அவளை பார்க்காமல் சொல்லிவிட்டு அறையில் இருந்து வெளியேறியிருந்தான் நிமலன். இதில் அவன் சென்ற திசையையே பார்த்து கொண்டு நின்றிருந்தவளுக்கு சற்று முன் அவன் நெருங்கி வந்ததில் உண்டான பதட்டம் இன்னும் கொஞ்சம் கூட குறையவில்லை. அவன் முன் காண்பித்துக் கொள்ள விரும்பாமல் வீம்பாக பேசியவள் இப்போது அப்படியே தோய்ந்து போய் அமர்ந்தாள் தமையா. நிமலனே சொல்லும் வரைக்கும் கூட அது நடிப்பென அவளுக்கு ஒரு நொடி கூட புரியவில்லை. தன் நடிப்பை நிஜமென்று நம்பி நிமலன் தன்னை நெருங்கி விட்டது போலவே அவளுள் ஒரு பதட்டமும் பயமும் அந்த நொடி உருவானது என்னவோ உண்மை. அதில் அவனை தள்ளிவிடவோ தவிர்க்கவோ கூட முடியாமல் அங்கு மாதவி வேறு நின்றிருக்க, இந்த நொடியை எப்படி எதிர்கொள்வது என தெரியாமல் தடுமாறியவள் பின் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் தன் மெல்லிய நடுக்கத்தோடான குரலில் அவனிடம் தன் நிலையை உணர்த்திட முயன்றாள் தமையா. ஆனால் அதற்கு நேர் மாறாக அவனே அனைத்தையும் புரிந்தது போல் நடந்து கொள்ள அப்படி ஒரு நிம்மதி பெருமூச்சு அவளுள் எழுந்தது. அதையெல்லாம் எண்ணியவாறே சற்று நேரம் எடுத்து தன்னை அமைதிப்படுத்தி கொண்டு வெளியில் வந்தாள் தமையா. அங்கு அனைவரும் சாப்பிட தயாராக அமர்ந்திருக்க அவர்களோடு தமையாவும் இணைந்து கொண்டாள். சில நிமிடத்தில் வேகமாக சாப்பிட்டு முடித்திருந்த நிமலன், ஓகே மாதுமா, எனக்கு நேரமாகுது, நாங்க கிளம்புறோம் என்று எழுந்து கொள்ள அதற்கு மேல் அவர்களை தடுக்க விரும்பாதவரும் இருவரையும் இங்கிருந்து அனுப்ப மனமே இல்லாமல் சம்மதித்தார். தன் கைகளில் வளர்ந்த பிள்ளை, எத்தனையோ வலிகளை தன் இளம் வயதில் தாங்கி நின்ற பிள்ளை, இன்று திருமணம் முடிந்து மனைவியோடு குடும்பமாக வந்து நிற்பதைக் கண்டு சந்தோஷமானவர். அவர்களின் வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீராக பயணிக்க தொடங்கி இருப்பதில் மேலும் நிம்மதியானார். அவர்களை இங்கேயே இன்னும் 10 நாட்கள் வைத்து கொள்ள எண்ணி அவர் மனம் பரபரத்தாலும் சூரியகலாவை மனதில் வைத்தே அவர்களிடம் வேறு எதுவும் பேசவில்லை மாதவி. சூரியகலா தன் பேரனை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டார் என தெரிந்தே அவரிடம் இதை பற்றி பேச மாதவிக்கு விருப்பமில்லை. அதில் சந்தோஷமாகவே அவர்களை வழி அனுப்பி வைத்தவர் கார் வரை சென்ற நிமலனிடம், இப்படியே எப்பவும் சந்தோஷமா இருங்க கண்ணா என்றார். அதற்கு இருவரும் புன்னகையை மட்டுமே பதிலாக கொடுக்க அதில் உண்டான மன நிறைவோடு அவர்களை வழி அனுப்பி வைத்தது விட்டு உள்ளே சென்றார் மாதவி. வீட்டிற்கு திரும்பும் வழியில் நிமலனுக்கு பார்த்தியிடம் இருந்து அழைப்பு வந்தது. அதை உடனே எடுத்திருந்தவன் அந்த பக்கம் இருந்து சொல்லப்பட்ட செய்தியில் ஒரு முறை திரும்பி தமையாவை பார்க்க அவளோ வெளியே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அதில் குரலை தழைத்து கொண்டு ம் சொல்லு என்றான் நிமலன். சார், துரு சென்னை வந்திருக்கான் என்று பார்த்தியின் குரலில் ம் என்று ஒரு மாதிரியாக நிமலன் நக்கலாக இழுக்கவும், ஆமா சார், அவங்க தாத்தா ரொம்ப சீரியஸா இருக்கார், டாக்டர்ஸ் இன்னும் 48 மணி நேரம் தான் சொல்லி இருக்காங்களாம் என்றான் பார்த்தி. சரி, முதல்ல தாத்தா போகட்டும், பின்னேயே என்றவன் அதற்கு மேல் சொல்லாமல் நிறுத்த, அனுப்பி வச்சிடலாம் சார் என்றான் அந்த பக்கம் சிரித்துக்கொண்டே பார்த்தி. சிறப்பா செஞ்சிடு பார்த்தி என்று அதற்கு மேல் உடைத்து பேசாமல் நிமலன் அழைப்பை துண்டித்து விட, அவனை கேள்வியாக ஒரு முறை திரும்பி பார்த்த தமையாவுக்கு அவன் பேசியது புரியவில்லை என்றாலும் பேசிய விதம் லேசாக புன்னகைக்க வைக்க சிறு சிரிப்போடு வேறு எதுவும் பேசாமல் பார்வையை திருப்பிக் கொண்டாள் தமையா. அடுத்த அரை மணி நேரத்தில் இருவரும் வீடு வந்து சேர அவர்களுக்காகவே காத்திருப்பது போல் வாயிலுக்கு நேர் எதிரே எள்ளும் கொள்ளும் வெடிக்கும் முகத்தோடு அமர்ந்திருந்தார் சூரியகலா. அதில் அவரை நேருக்கு நேர் பார்க்க தயங்கி தமையா உள்ளே செல்ல முயல, என்ன நிமலா, விருந்தெல்லாம் சிறப்பா நடந்ததா? பரவாயில்லையே, 2 நாள்ல திரும்பிட்டீங்க, இன்னும் ஒரு வாரம் அங்கேயே இருந்து ஹனிமூன் கொண்டாடிட்டு வருவீங்கன்னு இல்லை நினைச்சேன் என்றார் இடக்காக சூரியகலா. அதில் கடுப்பான நிமலன் சுற்றிலும் வேலை செய்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா என பார்க்க, நல்ல வேளையாக அங்கே யாரும் இல்லை. அதே கோபத்தோடு திரும்பி தமையாவை பார்த்தவன் மாடி ஏறி கொண்டிருந்தவளின் நடை சூரியகலாவின் இந்த வார்த்தையில் அப்படியே நின்று விட்டதைக் கண்டு, உன்னை யார் நிற்க சொன்னா, நீ ரூமுக்கு போ என்றான் கட்டளை குரலில் நிமலன். அதில் அவளும் வேகமாக மேலேறி சென்றுவிட திரும்பி தன் பாட்டியை முறைத்தவன், கொஞ்சம் உள்ள வாங்க என்று விட்டு வேறு எதுவும் பேசாமல் சூரியகலாவின் அறைக்குள் நுழைய பெரும் அலட்சியத்தோடு அவனை பின்தொடர்ந்தார் சூரியகலா. ஆனால் அதற்கு நேர் மாறாக அவர் உள்ளே நுழைந்த அடுத்த நொடி, உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவ உங்களுக்கு பிடிக்காதவளாவே இருந்துட்டு போகட்டுமே, ஆனா நான் உங்க பேரன் தானே, இப்படிதான் என்கிட்ட, அதுவும் இப்படி பலர் கேட்க வாய்ப்பு இருக்க இடத்துல வச்சு பேசுவீங்களா என்றான் ஆத்திர மிகுதியில் பல்லை கடித்து கொண்டே நிமலன். பின்ன நீ செய்யறதையெல்லாம் பார்த்துட்டு அமைதியா இருக்க சொல்றியா என்று அவனுக்கு கொஞ்சமும் சளைத்தவர் இல்லை என்பது போல் சூரியகலாவும் கத்தினார். உங்களை யாரும் அமைதியா இருக்க சொல்லல என்றவனின் பேச்சை முடிக்க விடாமல், இது என்னவோ நிஜ கல்யாணம் போல அவ கூட ஜோடி போட்டுட்டு விருந்துக்கு போற, அங்கேயே தங்குற, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல என்றார் சூரியகலா. மறுபடி மறுபடி இதை என்ன சொல்ல வைக்காதீங்க. எப்படி நடந்து இருந்தாலும் எனக்கு நடந்தது கல்யாணம்தான். இது உங்களுக்கோ எனக்கோ பிடிக்குதான்னு யோசிக்கிறத விட எதுக்காக நடந்ததுன்னு யோசிங்க. வேறு எதுவும் பேச தோணாது. தலைவரை நம்ப வைக்க தான் விருந்துக்கு போய் தான் ஆகணும்.
அங்க தங்கினதுக்கான காரணம் உங்களுக்கே தெரியும். அப்புறம் என்ன? நான் என்னவோ எவ கூடவோ போய் ஊர் சுத்திட்டு வந்தது போல வாசல்ல நிக்க வச்சு கேள்வி கேட்குறீங்க. இங்க பாருங்க பாட்டி, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு என்றான் நிமலன். அதில் முகம் சுருங்கி போனவர், நீ இப்போ எல்லாம் ரொம்ப மாறிட்ட நிமலா, என்னையே எதிர்த்து பேசுற, இதெல்லாம் அவளால தானே? அந்த அளவு அவ உன்னை மயக்கிட்டாளா என்று கவலையோடு பேசினார் சூரியகலா. நீண்ட ஒரு பெருமூச்சை வெளியிட்டவன், நீங்க பேசுறது நிஜம் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். எப்பவும் எனக்கு பிடிக்காத ஒன்ன நீங்க செஞ்சாலும் நான் கண்டிக்க தான் செய்வேன். இப்போ திடீர்னு நான் செய்யற எல்லா விஷயத்துக்கும் அவளை சம்மந்தப்படுத்தி பேசி என்ன சாதிக்க போறீங்க? ஆமா, அவ அடுத்த வீட்டு பொண்ணுதான், நம்ம எதிரியோட பொண்ணுதான், யார் இல்லைன்னு சொன்னா? ஆனா இப்போ அவ என் பொண்டாட்டியும் கூட என்றவனை அதற்கு மேல் பேச விடாமல், போதும் போதும், சும்மா சும்மா அதையே சொல்லாத, கேட்கவே நாராசமா இருக்கு என்று காதை மூடிக்கொண்டார் சூரியகலா. இப்படி நான் சொல்றது பிடிக்கலனா என்ன சொல்ல வைக்காதீங்க, நீங்க நடந்துக்கும் முறையில் தான் அது இருக்கு என்றவன் பார்த்தி பேசியது நினைவுக்கு வர, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்றவாறே கதவு வரை சென்றவன் அப்படியே நின்று திரும்பி சூரியகலாவை பார்த்து, நான் வீட்டில் இல்லைன்னு நான் பேசினதுக்கும் சேர்த்து அவகிட்ட போய் பிரச்சனை செய்யாதீங்க என்றான் நிமலன். இதோ இதெல்லாம் தான் என் ஆத்திரத்தை தூண்டுது. நான் அவளை என்ன செஞ்சா உனக்கு என்ன? இந்த அளவு அவ மேல அக்கறை காண்பிக்க வேண்டிய அவசியம் என்ன என்றார் வெறுப்பான குரலில் சூரியகலா. பாட்டி, நான் சொல்றதும் செய்யறதும் அக்கறையால மட்டும் இல்லை, அவசியத்தால தான். அது உங்களுக்கு புரியவும் புரியாது, புரிய வைக்க என்னாலையும் முடியாது. அதனால தான் சொல்றேன், அவகிட்ட இருந்து தள்ளியே இருங்க என்றவன் கதவை திறந்து வெளியில் வரவும் அவனின் அலைபேசி அழைக்கவும் சரியாக இருந்தது. அதை எடுத்து பார்த்தவன் அழைப்பு தீக்ஷாவிடம் இருந்து என்றதும் உடனே ஏற்று, சொல்லு தீக்ஷு என்று இயல்பாக கேட்க அந்த பக்கம் இருந்து கேட்ட அழுகுரலில் திகைத்தவன், தீக்ஷு, தீக்ஷுமா, என்னாச்சு? ஏண்டா அழற? பதட்டப்படாம என்னன்னு சொல்லு என்றான் அதீத பதட்டத்தோடான குரலில் நிமலன். அதில் அந்த பக்கம் இருந்து சொல்லப்பட்ட செய்தியை கேட்டு உறைந்தவன், டேய் பயப்படாத, பதட்டமா இரு, அண்ணா இப்போ வரேன், உடனே கிளம்பி வரேன் என்று அலைபேசியை அணைத்து விட்டு திரும்ப அதற்குள் இதையெல்லாம் கேட்டு பதறிப்போய் அங்கு வந்திருந்த சூரியகலா, நம்ம தீக்ஷாவுக்கு என்னாச்சு கண்ணா என்று கலக்கத்தோடு கேட்டார். அதில் அவருக்கு முழு விவரமும் கூறாமல் மேலோட்டமாக மட்டும் விஷயத்தை சொன்னவன், நான் இப்போவே கிளம்புறேன் பாட்டி என்று காரை நோக்கி விரைந்தான் நிமலன். தனியா போகாத, வேணும்னா நம்ம நிக்கிலனை நேரா அங்க வர சொல்லிடு என்று சூரியகலா கத்தியது எல்லாம் காற்றில் கரைந்திருந்தது. அதையெல்லாம் நின்று கேட்கக்கூட பொறுமை இல்லாமல் எப்போதோ தன் காரை எடுத்துக்கொண்டு அசுர வேகத்தில் பறந்திருந்தான் நிமலன். ஏர்போர்ட்டில் நுழைந்த நிமலனின் அலைபேசி மீண்டும் ஒலித்தது. இந்த முறை பார்த்தி அழைக்க அதை வேகமாக எடுத்திருந்தவன், நான் கொஞ்சம் அவசர வேலையா பெங்களூர் வரை போறேன் பார்த்தி, அவனை உன் கண்காணிப்பிலேயே வச்சிரு, வந்து பார்த்துக்கலாம் என்று விட்டு பார்த்தியின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அழைப்பை துண்டித்து இருந்தான் நிமலன். அதில் லேசாக திகைத்தாலும் நிமலனின் கட்டளையை உடனே செய்ய முயன்றான் பார்த்தி. இங்கு தன் அறைக்குள் வந்த தமையாவுக்கோ கோபமும் வெறுப்பும் சேர்ந்தே வந்தது. ஒவ்வொரு முறையும் இப்படியே சூரியகலா பேசும்போதெல்லாம் அவரை எதுவும் செய்ய முடியாமல் அமைதியாக இருப்பது பெரும் மனபாரத்தை அவளுக்கு கொடுத்தது. அவள் ஒன்றும் ஆசைப்பட்டு இங்கு வரவில்லையே, அவளுக்கும் தானே இதே போல் இவர்கள் மேல் கோபமும் மனக்கசப்பும் இருக்கிறது. அவளும் தன் கோபத்தை இப்படி அவர்கள் மேல் வார்த்தைகளாக வீசினால் இவர்கள் சும்மா இருப்பார்களா? அது என்ன கோபமும் வருத்தமும் அவர்களுக்கு மட்டும்தான் சொந்தமானதா? இன்று நிமலன் அறைக்குள் வரட்டும், இதற்கு ஒரு முடிவு கட்டலாம் என்றெண்ணி காத்திருந்தாள் தமையா. ஆனால் அவளிடம் சொல்லாமலே அவன் பெங்களூர் கிளம்பி சென்று விட்டது அவளுக்கு தெரியவில்லை பாவம். அதே நேரம் தீக்ஷாவின் வீட்டிற்குள் புயல் வேகத்தில் நுழைந்திருந்தான் நிமலன். வீடு பூட்டியிருக்க வாயிலில் இருந்த நம்பர் லாக்கில் வேகமாக எண்களை பதிவிட்டு கதவு திறந்து கொண்டு உள்ளே சென்றவன் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த குழந்தையின் அழுகுரலில் பதட்டமாகி மேலேறி செல்ல அங்கு அவன் கண்டது கலைந்த ஓவியமாக அழுது அழுது சிவந்திருந்த விழிகளோடு படுத்திருந்த தீக்ஷாவையும் அவளுக்கு அருகில் குழந்தை ஸ்ரீஷா அழுது கொண்டிருந்தது. அதன் குரலில் இருந்தே வெகு நேரமாக குழந்தை அழுது கொண்டிருப்பதை புரிந்து சட்டென உள்ளே சென்று குழந்தையை தூக்கி சமாதானம் செய்ய முயன்றவாறே தண்ணீர் கொடுக்க முயன்றான் நிமலன். முதலில் தனக்கு எதுவும் தேவையில்லை என்று தட்டிவிட்ட குழந்தையும் பின் நிமலனின் கொஞ்சலில் சமாதானத்திலும் கொஞ்சமே கொஞ்சம் தணிந்து வந்து தண்ணீரை குடித்து அமைதியானது. அதன் பிறகே தங்கையின் பக்கம் பார்வையை திருப்பியவன் இத்தனையும் அவள் கவனத்திலேயே கொஞ்சமும் பதியவில்லை என்று புரிந்து அதிர்ந்தான். விழிகள் எங்கோ வெறித்து கொண்டு இருக்க வேதனையை மொத்த குத்தகைக்கு எடுத்து கொண்டிருந்த அவள் முகமும் அருவியாய் மாறி கண்ணீரை பொழிந்து கொண்டிருந்த விழிகளும் என தீக்ஷா இருந்த நிலை நிமலனின் மனதை பிசைந்தது. அதில் அவளை வேகமாக நெருங்கியவன் மீண்டும் குழந்தை லேசாக சினுங்கவும் அவள் பசியோடு இருப்பதை புரிந்து கொண்டு வேகமாக கீழே சென்று குழந்தைக்கு தேவையானதை தயார் செய்து அவளுக்கு ஊட்டினான். கொஞ்சம் சாப்பிட்டதும் குழந்தை உறக்கத்தில் கண்களை தேய்க்க இவ்வளவு நேரம் அவள் பசியில் அழுததை எண்ணி நிமலனுக்கு மனம் கனத்து போனது. அப்படியே குழந்தையை தன் தோளில் போட்டு தட்டி கொடுத்தவன் ஸ்ரீ தூங்கியதும் அவளை கொண்டு சென்று அவளுக்கான படுக்கையில் கிடத்திவிட்டு திரும்பி தீக்ஷாவை பார்க்க அப்போதுமே அவள் அதே நிலையில் படுத்திருந்தாள். அவளை கவலையோடு பார்த்தபடி நிமலன் நெருங்கவும் நிகிலனிடம் இருந்து அழைப்பு வரவும் சரியாக இருந்தது. அதை ஏற்றவாறே பால்கனி பக்கம் செல்ல, நான் என்னாச்சு, தீக்ஷு எப்படி இருக்கா, நான் கிளம்பி வரவா என்றெல்லாம் நிகிலன் படபடக்கவும், வேண்டாம் நிக்கி, நானே பார்த்துக்கிறேன் என்றான் நிமலன். ஆனா அவளுக்கு என்ன பிரச்சனைன்னா பாட்டி எதுவும் சரியா சொல்லல என்று அப்போதும் கொஞ்சமும் பதட்டம் தணியாத குரலில் கேட்டான் நிகிலன். எனக்கும் சரியா தெரியல நிக்கி, நான் அப்புறமா உனக்கு கால் பண்றேன், ஆனா நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன் என்று விட்டு அழைப்பை துண்டித்தவன் தன் தங்கையை நோக்கி சென்றான்.
இப்படி ஒருவன் வீட்டிற்குள் வந்ததையோ குழந்தையை தூக்கியதையோ எதையுமே உணரும் நிலையில் இல்லாதவளை ஒரு பெருமூச்சோடு பார்த்தவன் வீட்டில் வேலையாட்கள் கூட யாரும் இல்லாததில் உண்டான யோசனையோடே அவளுக்கு அருகில் சென்று அமர்ந்தவன் தீக்ஷு என்று அவளின் தோளை மெதுவாக தொட அந்த தொடுகையை உணர்ந்த நொடி அண்ணா என்ற கதறலோடு எழுந்து அவனை அணைத்து கொண்டு அழுதாள் தீக்ஷா. மெதுவாக அவளின் முதுகை வருடி தீக்ஷாவை அமைதிப்படுத்தியவன், ஒன்னும் இல்லடா, ஒன்னும் இல்லை, அண்ணா வந்துட்டேன் இல்லை, இனி நான் பார்த்துக்கிறேன், நீ அழக்கூடாது என்று சமாதானம் செய்ய முயன்றான் நிமலன். அதிலெல்லாம் கொஞ்சமும் அவள் அழுவது குறையவே இல்லை. தொடர்ந்து கதறிக்கொண்டிருந்தவளை கண்டு வருத்தமானவன், என்னடா ஆச்சு, என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே தெரியும், எதுவா இருந்தாலும் அண்ணா இருக்கேன்ல, கவலையே படாத, பார்த்துக்கலாம் என்றான் அன்பான குரலில் நிமலன். அப்போதும் மறுப்பாக தலையசைத்தவள், இனி இதுல செய்ய எதுவுமே இல்லைன்னா எல்லாமே போச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு என்றாள் அழுகையோடான குரலில் தீக்ஷா. அப்படியெல்லாம் இல்லடா, என்னாச்சு சொல்லு, அண்ணன் இருக்கேன், நான் சரி பண்றேன் என்று மீண்டும் கேட்டான் நிமலன். அதில் அவனிடம் இருந்து விலகி நிமலனின் முகம் பார்த்தவள் தன் அருகில் இருந்த ஒரு கோப்பை எடுத்து நீட்ட அதில் விவாகரத்து பத்திரம் இருந்தது. இதை கண்டு திகைத்தவன் what rubbish என்று ஆத்திரப்படவும் முகத்தை மூடிக்கொண்டு மீண்டும் கதறினாள் தீக்ஷா. இதை கண்டு உண்டான கோபத்தோடு சட்டென எழுந்து நின்றவன் வேர் is Pranav எனவும் தெரியவில்லை என்று அசைந்தது அவளின் தலை. என்னாச்சு, ஏன் இது என்று புரியாமல் குழம்பி தீக்ஷாவின் முகம் பார்க்கவும் அதற்கும் தெரியவில்லை என்றே அசைந்தது அவளின் தலை. விவாகரத்து பத்திரத்திலும் காரணம் என பெரிதாக எதுவும் இல்லை. இருவருக்கும் ஒத்து வரவில்லை, அதனால் சுமூகமாக பேசி முடிவெடுத்து பிரிந்துவிட நினைக்கிறோம் என்பது போலான காரணங்களே குறிப்பிடப்பட்டிருந்தது. மியூச்சுவல் கன்சர்ன்னு போட்டிருக்கு, நீயும் இதுக்கு சம்மதம் சொன்னியா? உன்கிட்ட இதை பத்தி பிரணவ் எப்போ பேசினார் என்று நிமலன் கேட்கவும், என்கிட்ட அவர் இதை பத்தி எதுவும் பேசவும் இல்லை சொல்லவும் இல்லை, திடீர்னு இன்னைக்கு காலையில இதை கொடுத்து சைன் பண்ண சொன்னார் என்றார் தீக்ஷா. என்ன விளையாடுறானா அவன் என்று ஆத்திரமானவன் பிரணவ் எண்ணுக்கு அழைக்க முயல அதுவோ அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. என்ன நடக்குது இங்க? எந்த பிரச்சனையும் இல்லைன்னா எதுக்கு விவாகரத்து என்று கொந்தளித்தவன் விழிகளை சுருக்கி கேள்வியாக திரும்பி தீக்ஷாவை பார்த்தான். அவனுக்கு வேற யார் கூடையாவது அஃபேர் எதுவும் இருக்கா? உனக்கு ஏதாவது இதை பத்தி தெரியுமா என்றான் நிமலன். அதை கேட்டு திகைத்தவள் தெரியாது என்பதாக தலையசைக்க என்று சலிப்போடு நெற்றியை பிடித்து கொண்டு வேகமாக அறையின் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தவன் பின் நின்று, நல்லா யோசிச்சு பாரு தீக்ஷு, ஏதாவது க்ளூ இல்ல சந்தேகம் என்று பரபரத்தவனின் வார்த்தைகளில் தீக்ஷாவின் முகம் எதையோ எண்ணி சுருங்கியது. அதில் அவளுக்கு எதுவோ தெரிந்திருக்கிறது என்று உணர்ந்து, அவளின் முன் மண்டியிட்டு அமர்ந்தவன், எஸ், நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லு தீக்ஷுமா, கண்டிப்பா சமீபமா அவன் நடவடிக்கையில ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சதா என்றான் நிமலன். அதற்கு மறுப்பாக தலையசைத்தவள், வித்தியாசமா எல்லாம் எதுவும் இல்லைன்னா என்று சோர்வான குரலில் கூறியவள் வேறு எதையோ சொல்ல தயங்குவது அவளின் முகத்திலேயே தெளிவாக தெரிய, என்னடா எதுவா இருந்தாலும் சொல்லு, தயங்காத என்று ஊக்கினான் நிமலன். அதில் சிறு தயக்கத்தோடு அவன் முகம் பார்த்தவள் வேறு எதுவும் சொல்லாமல் பார்வையை தழைத்து கொள்ள எதுவோ புரிந்தது போல் அவளை யோசனையாக பார்த்த நிமலன், உங்களுக்குள்ள எல்லாம் ஓகே தானே என்றான் தங்கையிடம். இதை எப்படி கேட்பது என்பது போலான தயக்கத்தோடான குரலில் நிமலன். இந்த நிமிடம் தன் அன்னையை அவன் மனம் வெகுவாக தேடியது. அவர் இருந்திருந்தால் பக்குவமாக பேசி தீக்ஷாவிடம் விஷயத்தை வாங்கி இருப்பார் என்று எண்ணி வருந்தியவனுக்கு இதற்காக கூட சூரியகலாவை அவளோடு பேச வைக்க மனம் வரவில்லை. அவருக்கு பக்குவமாக பேசுவது எல்லாம் கொஞ்சமும் வராது. தொழிலில் அதிகாரம் செலுத்தியே பழகி இருந்தவருக்கு எதையும் அமைதியாக செய்து பழக்கமும் இல்லை. அதில் உண்டான யோசனையோடே லேசான தயக்கத்தோடு தீக்ஷாவிடம் கேட்டிருந்தான் நிமலன். அதில் அவளும் அவன் முகம் பார்க்க தயங்கி அமர்ந்திருக்க, சொல்லுடா என்று மீண்டும் பரிவோடு நிமலன் கேட்கவும், அவங்க என் பக்கத்துல கூட வரமாட்டாங்கண்ணா என்றிருந்தாள் மெல்லிய குரலில் நிமலனின் முகம் பார்க்க தயங்கிய குரலில் தீக்ஷா. இதை கேட்டு திகைத்தவன், என்னம்மா இதிலேயே உனக்கு சந்தேகம் வரலையா? அப்போவே என்கிட்ட நீ சொல்லி இருக்கலாமே என்று படபடத்தவனுக்கு பிரணவ் வேறு யாரோடோ முறையற்ற உறவில் இருப்பது தெளிவாக புரிந்தது. அதில் படபடத்தவனை மறுப்பாக நிமிர்ந்து பார்த்து தலையசைத்தவள், அவங்க எப்பவுமே இப்படிதானா என்றாள் தீக்ஷா. அதை கேட்டு புரியாமல் நிமலன் நெற்றியை சுருக்கவும், அவங்க எப்பவுமே என் பக்கத்துல வந்தது இல்லை, இதுல எனக்கு புதுசா என்ன சந்தேகம் வரப்போகுது என்றாள் தீக்ஷா. என்ன சொல்கிறாள் இவள் என்பது போல் திகைத்தவனின் பார்வை அவனையும் அறியாமல் ஸ்ரீஷா இருந்த பக்கம் சென்றது. அதை கவனித்து இருந்த தீக்ஷா முகம் கசங்க விழிகளை வேதனையோடு இறுக மூடிக்கொண்டவள், அது நாங்க ஹனிமூன் போது அவர் முதலும் கடைசியுமா என்ன தொட்டது என்றிருந்தாள் காற்றாகி போன குரலில் தீக்ஷா. இதை கேட்டு அதிர்ந்தவனுக்கு அடுத்து என்ன பேசுவது என்று கூட தெரியவில்லை. இப்படி ஒன்றை அவன் கொஞ்சமும் எதிர்பார்த்து இருக்கவில்லை. அதில் வார்த்தைகள் வராமல் தடுமாறியவனுக்கு 2 வருடங்களாக தன் தங்கையின் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனையை கூட கவனிக்க தவறிவிட்ட குற்ற உணர்வு அவன் மனதை குத்தி பலமாக கிழித்தது. இந்த திருமணமே பிரணவின் விருப்பம் இல்லாமல் நடந்திருப்பது புரிய அப்போதிருந்த அவன் வாழ்வில் வேறு யாரோ இருப்பதை உணர்ந்தவனுக்கு மனம் உலைக்களமானது. இதை பத்தி ஏண்டா முன்னையே என்கிட்ட சொல்லல என்றவனுக்கு ஏதோ பெரிய தவறு நடந்திருப்பது மட்டும் நன்றாக புரிந்தது. அதற்கு அவளிடம் இருந்து மௌனமே பதிலாக வர அழுகையோடு அமர்ந்திருந்தவளின் முகத்தை வேதனையோடு தன் இரு கரங்களுக்குள் தாங்கி பிடித்தவன், ஏண்டா சொல்லல, சொல்லியிருந்தா அண்ணன் ஏதாவது செஞ்சு இருப்பேனே என்றான் மனம் துடிக்க நிமலன். அதில் அவனை வலியோடு பார்த்தவள், இதை எப்படின்னா நான் உங்ககிட்ட சொல்ல முடியும்? ஒருவேளை அம்மா இருந்திருந்தா சரியா என்ன புரிஞ்சுட்டு இருந்திருப்பாங்களோ என்னவோ எனும்போதே அவளுக்கு மீண்டும் அழுகை வெடித்து கொண்டு கிளம்பியது. அவன் நினைத்த அதே வார்த்தைகளை தீக்ஷாவும் சொல்லவும் வலியோடு விழிகளை இறுக மூடிக்கொண்டவன், பாட்டிக்கிட்டையாவது சொல்லி இருக்கலாமேடா எனவும், ஒரு முறை சொல்ல முயற்சி செஞ்சேன்னா ஆனா அவங்க அதை சரியா கூட கவனிக்க தயாரா இல்லை. புருஷன் விலகி போறான்னா தப்பு உன் மேலதான், புருஷனை முந்தானையில முடிஞ்சுக்க தெரியாத நீ எல்லாம் பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டாங்க என்றவளின் வார்த்தைகளை கேட்ட நொடி சூரியகலாவின் மேல் நிமலனுக்கு அப்படி ஒரு கோபம் உண்டானது. அதில் அவன் அடுத்து பேசும் முன் வீட்டின் கதவை திறந்து கொண்டு பிரணவ் உள்ளே நுழைந்தான்.